உங்களோட லைவ்லாம் முடிஞ்சதா? புனிதா சிஸ்டர். சிலம்பரசன் அண்ணா வாங்க. ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் அண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, இன்னைக்கு நான் தமிழ்னே செட் பண்ணலையா? போட்டேன். ஆல்ரவுண்டர் ஐடியா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஃபோன் பார்க்கறதுனால என்னன்னு தெரியல, கண்ணு வலிக்குது. ஆமாம், வலிக்கும். வாங்க ரமேஷ் நாடு அண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீயா? டீ குடிச்சிட்டு இருக்கீங்களா? குடிங்க குடிங்க. ஐங்கரன் ரூஃபிங் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். அஜய் சர்மா, ஜெய் ஸ்ரீராம். நீங்கள் அனுமன் பக்தரா? கோகுல் கிருஷ்ணா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Archusuresh family vlog channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே. நீங்கள் டீ குடிச்சாச்சா? இல்லை இல்லை இல்லை, நான் டீ குடிக்கிறது இல்லை. சுதாகரன் கந்தசாமி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். அமுல்ராஜ் ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் பிரதர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் மதியம் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐங்கரன் அண்ணா. ரஜினியா? ரஜினி குமாரா? ஸ்ரீ சுந்தர கணபதி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் அண்ணா. ஜான் தாமஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். பன்னீர்செல்வம் ஹாய் சொல்லியிருக்கீங்க. பேர் படித்து படித்து சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஹாய். சாரி. ஓ, நீங்கள் ஒரு கேர்ளா? சாரிம்மா, சாரி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் நேம் என்ன? செந்தில் முருகன் அண்ணா. சிஸ்டர், நான் துபாய் பஸ் ஸ்டாண்டு பக்கம். அதான் துபாய் பஸ் எல்லாம் நிற்கும்ல, அங்கே தான். அப்படியாண்ணா? எனக்கு தெரியாதுண்ணா. ஸோ நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன், சரியா? தனுஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். ஹாய் அக்கா, வேர் are you from? நான் தர்மபுரி, நியூ டெக் கேம்ஸ் கேமர்ஸ். நான் தர்மபுரி. நீங்கள் எந்த ஊர்? What is your name? என்னோட நேம் வந்து அர்ச்சனா. உங்கள் நேம் என்ன?
என்ன சமையல்? என்ன சமையல்? முள்ளங்கி சட்னி செஞ்சு சாதம் செஞ்சு காலையில் இட்லி செஞ்சேன், அவ்வளோதான். ராக்ஸ் ஹலோ சொல்லிட்டீங்க. ஹலோ. ஹாய் கௌதம் அண்ணா ஹாய். கௌஷிகன் மகேந்திரன் சேலஞ்ச் அக்கா. அண்ணா வாயில கோபால் பல்பொடி போட்டு பல்லு விளக்கி விடுங்க. அப்படியா? சரி, விளக்கி விட்டுருக்கலாம் போச்சு. Panneerselvam hi hi hi. Kalidas hi அண்ணா ஹாய். மதியம் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராபின் ப்ரோ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா இல்லை ஒர்க்கிங்? இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் தான். ரஞ்சித் குமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். வந்ததுமே அந்த டேட்டை பார்ப்பீங்கன்னு நினச்சேன், பார்த்துட்டிங்களா? இன்னைக்கு 17. உங்களுக்கே டேட் ஒழுங்கா தெரில. இன்னைக்கு 17/6/2024. சிரிக்காதீங்க. சாப்பிட்டீங்களா கௌதம் ப்ரோ? பழனிசாமி மோனிஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிறிஷ் டெய்லி லைவ் வரீங்க, குட்டா? ஓகே. வணக்கம் சகோதரி, நலமா? எந்த ஊர்? எனக்கு திருச்சி, சாரி திருநெல்வேலி. சாப்பிட்டாச்சா? மாரி ஆறுமுகம் நான் தருமபுரி. மதியம் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அண்ணா தூங்கும்போது எழுப்பி தூங்கிட்டீங்களான்னு கேளுங்க. கெட்ட வார்த்தையில திட்டிட்டா என்ன பண்றது சொல்லுங்க? கெட்ட வார்த்தையில திட்டிட்டா நான்.